கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்க போகிற வார்த்தை தள்ளப்பட்டிருக்கிறீர்களா? அதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் 118:22, 23 வசனங்கள். வீடுகட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நீங்கள் தள்ளப்பட்ட அனுபவத்தில் காணப்படலாம். குடும்பத்தில் ஒருவேளை நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். உற்றார் உறவினர்கள் உங்களை தள்ளி இருக்கலாம். சமுதாயத்தில் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். ஒரு காரியத்தை செய்வதற்கு நீங்கள் தகுதி இல்லாதவங்க என்று மனுஷன் உங்களை பார்த்து தள்ளி இருக்கலாம். நீங்கள் கல்வி அறிவற்றவங்க, நீங்கள் ஞானம் இல்லாதவங்க, நீங்கள் திறமையற்றவங்க என்று உங்களை பார்த்து தள்ளி இருக்கலாம். ஆனால் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகளே மகனே, நீ கவலைப்படாத, மனுஷன் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை தள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையிலும் இந்த அனுபவம் காணப்பட்டது. பிரியமானவர்களே, அவனுடைய தகப்பனார், அவனுடைய சகோதரர்கள், அவனுடைய குடும்பத்தார் அவனை ஒதுக்கி தள்ளினார்கள். அவன் தகுதியற்றவன் என்று அவனை ஒதுக்கி தள்ளினார்கள் பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் அவனை தள்ளவில்லை. யாரெல்லாம் அவனை தள்ளுனாங்களோ அவங்க மத்தியில் அவனை கர்த்தர் கனம் பண்ணி அவனை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலும் உங்களை தள்ளினவர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படும்படி உங்களையும் கனம் பண்ணி அவர்கள் மத்தியில் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பதற்கு கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக.